வணக்கம், வாழ்காலமுடன். போற்றினேன் பேரருள், போற்றினேன் பெருஞ்சீர், ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருமைமிக்க ஜோதிட நேயர்கள், அன்பர்கள், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாகுக. இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முகூர்த்தத்தினுடைய முக்கியத்துவம் என்ன. பொதுவாக ஒரு முகூர்த்தம் குறிக்கிறோம், கல்யாணம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு முகூர்த்தம் குறிக்கிறோம். வீடு கட்டி பால் காய்ச்சுறதுக்கு ஒரு முகூர்த்தம் குறிக்கிறோம். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், ஒரு கடை ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில், அதுக்கு நல்ல நாள். நல்ல நாள் குறிப்பது மட்டுமே முகூர்த்தமா அப்படின்னா இல்லை. வெறும் நல்ல நாள் அப்படிங்கிற சுப முகூர்த்தம் போட்டாவோ அல்லது முகூர்த்த தினம் போட்டிருந்தாலோ அது அப்படி நம்ம வந்து அந்த இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, உதாரணமாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும், அதாவது பொருத்தம் பார்க்குறோம், பொருத்தத்தில் பிரிவு இருக்காது அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக பொருத்தம் போட்டுருவாங்க. ஸோ பிரச்சனை உள்ள திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த அந்த முகூர்த்த தினம், முகூர்த்த இந்த தாலி கட்டுற நேரம் இருக்குல்ல, அது மிக சிறப்பான நேரமாக தேர்ந்தெடுத்து கொடுத்தால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதாவது முகூர்த்தம் சிறப்பானதாக இருந்தால், அதை தொடங்கும் நேரம் சிறப்பாக இருந்தால் அந்த அந்த வாழ்க்கை மனிதனுக்கு வளமாக அமையும். திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த நாள் சிறப்பாக, அந்த நேரம் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம பொதுவாக ஜாதகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக போய் உட்காந்துறாங்க. உட்காந்தோன்னே அவங்க தட்சணையெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து உட்காந்துருக்கும்போது அந்த டைம் கொடுக்குறதில்ல, போதுமான நேரம் கொடுக்குறதில்ல. அதனால் ஜோசியர் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே குறித்து வச்சுருக்காங்க, இதை இந்த நேரம் நல்லாயிருக்கும், இந்த நாள் நல்லாயிருக்கும் அப்படின்னு. டக்குன்னு அதை வட்டம் போட்டு இது இது வேணுமா அது வேணுமான்னு சாய்ஸை உங்கள்கிட்ட கொடுத்து உடனே டிக் பண்ணி அதை அப்படி எழுதி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முகூர்த்தங்கள் சிறப்பாக அமையுமானா தெரியல. ஏன்னா நீங்கள் டைம் கொடுக்கல அவங்களுக்கு. இப்போ உதாரணமாக முகூர்த்தம்னு வச்சுக்கோங்க, சுப முகூர்த்தம், அதாவது திருமணத்துக்கான முகூர்த்தம்னு வச்சுக்கோங்க. திருமண முகூர்த்தம் அப்படின்னாவே அன்றைக்கி தாலி கட்ட நேரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்போ லக்னம், அந்த லக்னத்தில் திக்பலம் பெற்ற கிரகமாகிய புதனோ குருவோ இருக்கிற நல்லது, குரு பார்க்குற நல்லது, இதெல்லாம் சிறப்பை கொடுக்கும். லக்னத்தில் பார்த்திங்கன்னா அன்றைக்கி கோச்சார ராகு போகக்கூடாது, கோச்சார சந்திரன் அந்த ஜாதகி அந்த பெண்ணோட பிறந்த கால ராகு மேலே போகக்கூடாது, இந்த கசரை யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது உள்ள. அன்றைக்கி அந்த பெண்ணுக்கு வந்து அஷ்டம, அதாவது சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இப்படி ஜாதகத்தை ஒத்து பார்த்து தான் ஒரு தினத்தை நம்ம சூஸ் பண்ணணும். பெரும்பாலும் தாராபலம் உள்ள நட்சத்திரமாக இருப்பது சிறப்பு. இவ்வளோ விஷயம் இருக்குது, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் ஒரு முகூர்த்தம் தேர்ந்தெடுக்கணும். அது குறிப்பாக ஒவ்வொரு விஷயத்துக்கும், தொழிலுக்காக இருக்கட்டும், திருமணத்துக்காக இருக்கட்டும், வேறு எந்த விஷயமா இருக்கட்டும், அப்போ அதுக்கு புஷ்கர நவாம்சம் அப்படின்னு ஒன்று குறிக்கணும். புஷ்கர நவாம்சம்னா வேறு ஒன்றும் இல்லை, அந்த திருமணம் பண்ணக்கூடிய லக்னம் குறிக்கிறீங்கல்ல, அந்த குறிக்கிற லக்னம் நவாம்சத்தில் குரு வீட்லேயோ சுக்கிரன் வீட்லேயோ விழணும், அவ்வளோதான். குரு வீட்லேயோ சுக்கிரன் வீட்லேயோ அந்த லக்னமானது நவாம்சத்தில் விழுந்தால் அது சிறப்பாக இருக்கும். அது போய் நவாம்சத்தில் ராகு அங்கிருந்து அந்த இடத்துல இந்த புஷ்கர் நவாம்ச லக்னம் விழுந்துடக்கூடாது. இதெல்லாம் அனுசரித்து தான் நம்ம வந்து அதாவது ஒரு ஜாதகருக்கு முகூர்த்தம் குறித்து கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா அந்த இது என்ன செய்யணும், இப்போ புஷ்கர் நவாம்சம் அப்படின்னா இப்போ பொதுவாக கல்யாணங்கிறது பார்த்திங்கன்னா பொண்ணை மாப்பிள்ளை உட்கார வச்சு மந்திரம் ஓதி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கல்ல, மாலை மாத்திரை நிறைய பரிகாரங்கள், நிறைய வழிபாடுகள், அதாவது நிறைய விஷயங்கள், நிறைய சடங்குகள், சம்பிரதாயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம அதில் எது எது எடுக்கணும்னா தாலி கட்டுற நிகழ்ச்சி. அந்த தாலி கட்டுற நிகழ்ச்சி இந்த புஷ்கர் நவாம்சம் குறிப்பிடுகிற அந்த 12 நிமிஷம் அல்லது 14 நிமிஷத்துக்குள்ளே அந்த தாலி கட்டி ஆசீர்வாதம் பண்ணுற விஷயத்தை கரெக்டாக அதை வச்சுக்கிட்டா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதே மாதிரி அதாவது இதைத்தான் வள்ளுவர் சொல்றார், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். காலம் கருதி அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு இந்த முகூர்த்தம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொருத்தி பார்க்கலாம். சரியான நேரத்தில் குறித்து அதுக்கு டைம் கொடுக்கணும். நிறைய ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் ஜோசியரை சொல்லி நேரத்தை குறிச்சிக்கிட்டு அப்புறம் வந்து வேணால் எழுதி வாங்கிட்டு போகலாமே தவிர உடனே உட்கார்ந்து அப்போவே எழுதி வாங்கப்படுகிற அந்த முகூர்த்தம் மிக சிறப்பானதாக இருக்குமா அப்படிங்கிறதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஏன்னா அது ஜோசியருக்கு நீங்கள் நேரம் கொடுக்கணும், அவங்களுக்கு விஷயம் தெரியாமல் இல்லை. ஜோசியருக்கு நேரம் கொடுத்து அதுக்குரிய விஷயங்களை பண்ணால் கண்டிப்பாக நல்லா நடக்கும். கசர யோகம்னு ஒன்று இருக்குது. அதை பெரும்பாலும் யாரும் பார்க்குற மாதிரி தெரியல. சூரியன் அந்த அன்னைக்கு சூரியன் கோச்சார சூரியன் போகிற நட்சத்திரத்துலேருந்து 3வது நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கக்கூடாது, அன்னைக்கு கல்யாணம் பண்ண நாளுடைய சந்திரன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது. இதெல்லாம் பெரும்பாலும் பார்க்குறது இல்லை. விவாக சக்கரம் என்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதில் விவாக சக்கரம் வந்து வடக்கு கிழக்கு வடகிழக்கு தென்மேற்கு இப்படி இருக்கணும். வேறு மாறி இருந்தால் அதில் குடும்பத்தில் பிரச்சனை வரும். இதெல்லாம் அது மாதிரி கரணங்கள் இருக்குது. கரணங்கள் பார்த்தீங்கன்னா அசுப கரணம் சுப கரணம் இருக்குது. இப்போ அசுப கரணம் வராத நாளாக இருந்தால் சரி. திதியில் பார்த்திங்கன்னா சதுர்த்தி, சதுர்த்தசி, பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை இதெல்லாம் தவிர்க்கணும், ரைட்டு. ஆனால் பரவாயில்ல, சதுர்த்தி திதியில் நிறைய கல்யாணம் முடியுது. நீங்கள் இப்போ திருமணம் உங்கள் சொந்தத்திலேயோ அல்லது உங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்களை பாருங்கள், சதுர்த்தி திதியில் ஒரு திருமணம் முடிஞ்சு அந்த திருமணத்தில் பிரச்சனை வருது. என்ன காரணம்னா ரெண்டாம் இடமாகிய அந்த காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமாகிய ரிஷபமும் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமாகிய அந்த சனி பகவான் அதாவது கும்பமும் அன்னைக்கு வந்து திதி சூன்யமாகுது. அந்த சுக்கிரனே 2 7க்கு அதிபதி, 2 7 11 அப்படின்னு குறிப்பிடுகிற அந்த திருமண கால விஷயங்கள் வந்து இதில் பாதிக்கப்படுறதுனால கண்டிப்பாக காலத்தால் திருமணத்தில் பிரச்சனை வரும். அப்போது சதுர்த்தி, சதுர்த்தசி, பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை இந்த மாதிரி திதிகளை நம்ம அனுசரிக்கணும். அஷ்டமி நவமி பொதுவாகவே நம்ம ஏற்றுக்கிறது இல்லை அஷ்டமி நவமி. ஆனால் அஷ்டமி நவமி பொதுவாக ஏற்றுக்கிறதில்ல. ஆனால் அஷ்டமி நவமி வந்து அன்னைக்குள்ள நட்சத்திரநாதனுடைய கிழமையாக இருந்தால் திருமணம் செய்யலாம்னு ஒரு விதி இருக்குது. இருந்தாலும் பொதுவாகவே நம்ம தவிர்த்துடுறோம், அது சிறப்பு தான். அதே மாதிரி செவ்வாய் சனி கிழமையை நம்ம தவிர்த்துடுறோம். செவ்வாய் சனி குருட்டு நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அந்த குருட்டு நாள் அந்த பார்வைன்னு போட்டிருக்கோம் அந்த பஞ்சாங்கத்தில், அதில் ஜீரோன்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான் செவ்வாய் சனி தவிர்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் இது மட்டும் நாள் கிழமை, அதாவது கிழமை என்ன, அன்னைக்கு நட்சத்திரம் என்ன, அன்னைக்கு கரணம் என்ன, விவாக சக்கரம் எப்படி இருக்குது, கசர யோகம் இருக்கா இல்லையா, அந்த நாளில் அந்த பெண்ணுக்கு தனதார நட்சத்திரமா, சந்திராஷ்டமம் இருக்கா, அந்த பெண்ணோட கோச்சார, அதாவது கோச்சார ராகுவான அந்த பெண்ணோட சந்திரன் மேலே போகுதா, அல்லது அன்னைக்கு திருமண காலத்தில் கோச்சார ராகுவானது செவ்வாய் சுக்கிரன் மேலே போகுதா, இதெல்லாம் பார்த்து குறிக்கப்படுகிற முகூர்த்தமானது மிகச் சிறப்பாக திருமணத்துக்கு அமையும். ஏன்னா திருமணத்தில் எவ்வளோ இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும், ஆனால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் இல்லையா? எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்குது, வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை இருக்குது. அது பெரிய அளவில் போயிடாமல், பெரிய பிரச்சனை ஆயிராமல் நம்ம வந்து அந்த வாழ்க்கை எளிதாக சிறப்பாக மாறுறதுக்கு கண்டிப்பாக முகூர்த்தம் அவசியம். கண்டிப்பாக முகூர்த்தம் அவசியம். அதனால தான் அந்த முகூர்த்தத்தை சிறப்பாக குறிக்கணும். அதே மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் அதே தான், இதே மாதிரி புஷ்கர நவாம்சம் குறிக்கணும். அந்த தொழில் ஆரம்பிக்க போகிற அந்த முதலாளியோட நட்சத்திரத்துக்கு தனதார நட்சத்திரம், இதெல்லாம் பார்த்து மிக சிறப்பாக குறிக்கப்படுகின்ற முகூர்த்தம் மனிதனுடைய வாழ்க்கையில் செழுமையை வளமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் இனி வருங்காலங்களில் நம்முடைய நண்பர்கள் அன்பர்கள் இதை பார்க்குற நேர்கள்லாம் அந்த முகூர்த்தத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த ஜோதிடருக்கு, நீங்கள் பக்கத்தில் உள்ள ஜோசியர்கிட்ட போனாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி, அந்த ஜோசியருக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்து அதை மிகச் சிறப்பான அந்த முகூர்த்தத்தை குறிக்கணும் அப்படிங்கிறத கேட்டு இதோட இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.